வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 9/5/2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசி இலக்கமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். ரிஷபராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும். உடன் பிறந்தவரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத செலவுகளின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடகராசி நேயர்களே, தனம் தொடர்பான நெருக்கடிகள் ஓரளவு குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிம்மராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களின் மூலம் அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலம் பிறக்கும். பேச்சுக்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, ஆத்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடும் ஆர்வமும் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த முடிவுகளை எடுப்பீர்கள். துலாம் ராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியங்கள் ஈடேறுவதில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமான அலைச்சல்கள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உத்தியோக பணிகளில் மதிப்பு மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி நேயர்களே, கல்வி பணிகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலம் பிறக்கும். மீனராசி நேயர்களே, கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.